வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் கொடுக்கும் பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. வாழ்க்கையில் உனக்கு பணம், வேலை என்ற பிரச்சனைகள் இருந்தாலும் உன்னுடைய உறவுகளானது, உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளானது உனக்கு மேலும் மேலும் பிரச்சனையை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். எங்கேயாவது வெளியில் சென்றால் உன்னை மட்டும் ஒதுக்கிவிட்டு மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு உன்னை பற்றி பேசுகிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் என்ன அவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம், நம்மை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறார்கள், நாம் என்ன தவறு செய்தோம் என்று உனக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பம் வந்து விடுகிறது. நீ எந்த தவறையும் செய்யவில்லை, அதனால்தான் அவர்கள் உன்னிடம் இருந்து ஒதுங்குகிறார்கள். உன்னிடம் இருக்கும் பிரச்சனைகளானது என்னவென்றால் மற்றவன் என்ன பேசுகிறான் நம்மை பற்றி என்று கவனிப்பதுதான். அதை கவனிக்காதே, நீ கவனிப்பாய், அதை மனதுக்குள் வைத்துக் கொள்வாய் என்று அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? இவளை நம் பின் பேசினால்தானே இவளுக்கு பிரச்சனை, அதை பற்றியே யோசித்துக் கொண்டு இருப்பாள், ஏதாவது ஒரு கவலைப்படுவாள் என்று அவர்கள் உனக்கு பின் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் என்னத்தான் பேசினாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து உன்னுடைய காலில் போட்டாலும் நீ கவலைப்படாதே. அவரவர்கள் வாழ்க்கையில் அவனவன் செய்வதற்கான பாடத்தையும் அவனவன் கர்ம வினையையும் அவனவன் அனுபவிப்பான். நீங்கள் எல்லாம் நினைக்கிறீர்கள் யாருக்கும் இங்கு பாவம் இல்லை போல், நமக்கு மட்டும்தான் பாவம் இருக்கிறது போல் என்று நினைக்கிறீர்கள். கிடையவே கிடையாது. எல்லோருக்கும் தவறு செய்தால் பாவம் உண்டு. தெய்வத்தை ஒருவன் வணங்குகிறதுனால் அவனுக்கு பாவம் கிடையாதோ? ஒருவன் தெய்வத்திற்கு பூஜையும் அவன் கொட்டி கொட்டி பணத்தை கொட்டுவதனாலும் அவனுக்கு பாவம் கிடையாதோ என்று நினைக்காதீர்கள். எவ்வளவுதான் தெய்வத்திற்கு எங்களுக்கு கொட்டி கொட்டி கொடுத்தாலும் அவன் தவறு செய்தவனாக இருந்தால் நிச்சயமாக அவன் தண்டிக்கப்படுவான். வாழ்க்கையில் யாரையும் தண்டிக்காமல் இருப்பது, பாரபட்சம் பார்ப்பது, ஒருவன் செய்வதனால் அவனுக்கு எந்த ஒரு கெட்டதையும் விடாமல் நல்லதை மட்டுமே செய்வது, ஒருவன் எதுவுமே செய்யவில்லை என்றால் அவனுக்கு தெய்வம் எதுவுமே செய்யாமல் இருப்பது என்றெல்லாம் பாரபட்சமே கிடையாது. தவறு செய்தால் தண்டனை. ஒருவனை பற்றி இன்னொருத்தவன் பின்னடி தவறாகவே ஒருவனை பற்றி இன்னொருவன் என்ன தவறாக பேசினாலும் சரி, ஒருவனை பற்றி இன்னொருத்தவன் வாயை திறந்து அவன் குறை பேசினாலே அது பாவம்தான். பாவம் என்பது மாறாத ஒன்று. அதனால்தான் நான் சொல்வேன், உனக்கு யாரை பற்றியும் பின்னடி பேசாதே. எதுவாவது உன்னுடைய மனதுக்கு தோன்றியது என்றால் நேரடியாக ஒன்று போய் கேளு, பின்னடி போய் யாரை பற்றியும் நீ பேசாதே என்று. புரிகிறதா? நான் உனக்காக இருக்கிறேன், நீ எப்பொழுதும் என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறாய். மற்றபடி எதற்காக உனக்கு இவ்வளவு கவலை என்பதுதான் எனக்கு புரியவே இல்லை.
உன்னை பற்றி மற்றவர்கள் பேசுகிறார்கள், உன்னுடைய உறவுகள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் படுத்தட்டும் விடு, அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவிப்பார்கள். உன்னையும் எத்தனை நாள்தான் நானும் அழுவையுடையே பார்க்கிறது சொல், அழுது கொண்டே இருக்கிறாய். மற்றவன் இதை இதை சொல்லிவிட்டான், அதை சொல்லிவிட்டான் என்று ஒரே ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அழுது கொண்டே இருக்கிறாய். அழாதே, அமைதியை மட்டும் கையாளும் வழியை பாரு, அமைதியாக இரு. யார் எப்படி பேசினாலும் இதையெல்லாம் யோசித்து கொண்டு இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது நீ செய்வதற்காக, அந்த வேலையெல்லாம் பார். பேசுபவன் வேலை இல்லாதவன், மற்றவனை பார்ப்பவன் பொறாமை பிடித்தவன். இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ யோசித்து கொண்டு இருக்கிறாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆவது சொல் பார்க்கலாம். உன்னுடைய வாழ்க்கை நிதானமாக இருக்க வேண்டும், நல்லபடியாக இருக்க வேண்டும். எல்லா விஷயமும் உனக்கு நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றால் யார் என்ன சொன்னாலும் அதில் காதில் வாங்காமல் அமைதியாக தெளிவாக இரு. நிச்சயமாக நானே உனக்கு துணை நிற்பேன். சகலத்தையும் பெற்றுத்தரும் அளவுக்கு நானே துணை இருப்பேன். நீ மற்றவனை பற்றி யோசிக்கும் பொழுது எனக்கென்ன தோன்றும்? நீயே சொல் பார்க்கலாம். என்ன செய்தாலும் மற்றவனை பற்றி தான் இவள் யோசிக்கப் போகிறாள் என்ற ஒரு எண்ணம் தானே வரும். அந்த எண்ணம் எனக்கே வேண்டாம். நீ நல்லபடியாக இருந்தால் நல்லதையே அனுபவிக்கப் போகிறாய். இதுதான் உண்மை. கவலை என்பதை தூக்கி குப்பையில் போடு. தேவையில்லாத உன்னுடைய வீட்டை சுத்தப்படுத்தும் பொழுது தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் கூட்டி உன்னுடைய குப்பையில் தானே போடுவாய். அதுபோல உன்னுடைய மனதில் இருக்கும் குப்பைகள், இவன் அப்படி நினைக்கிறான், இவன் இப்படி நினைக்கிறான் என்பதை மனதுக்குள் வைத்திருக்காமல் அதை அப்படியே எடுத்து தூக்கி போடு. தூக்கி போட்டுவிட்டு யாரை பற்றியும் நினைக்காதே. எவனும் உன்னை எதுவும் செய்ய முடியாது, பேசத்தான் முடியும். நீ இப்படி இருக்கிறாய், வாழ்க்கையில் இன்னும் வசதியாக இல்லை, உன்னிடம் நகை இல்லை, பணம் இல்லை, நீ வேலைக்கு போகவில்லை, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை எல்லாரும் பேசத்தான் முடியுமே தவிர யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நீ சந்தோஷமாக இரு எல்லா நேரத்திலும். யாரெல்லாம் உன்னை என்ன பேசினார்களோ அவர்களுக்கு மத்தியில் சிரித்த முகத்தோடு இரு. அவர்களுக்கு அதுதான் மிகப்பெரிய தண்டனை. நீ அவர்கள் பேசுகிறார்கள் என்பதற்காக அப்படியே முகத்தை வாடிய நிலையில் வைத்திருந்தால் அது அவர்களுக்கு சந்தோஷம். உன்னுடைய உறவுகளுக்கு நேராக உன்னிடம் எதுவுமே இல்லை என்றாலும் சிரித்த முகத்தோடு இரு. அவர்களுக்கு அடியே அதுதான். புரிகிறதா? நான் உனக்கு எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? அப்படியே அந்த நேரம் கேட்கிறாய், அந்த நேரம் அப்படியே விடுகிறாய். இதில் எந்த விதத்தில் நியாயம் என்பது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அமைதியாக நீ செய்யும் விஷயங்கள் அனைத்தும் உன் வாழ்வில் நிம்மதியாய் தரும். அமைதியாக செய்யும் விஷயங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் நிம்மதியை தரும். அதுவே நீ அவசரப்பட்டு செய்யும் விஷயங்கள் எதுவும் உன் வாழ்வில் நிம்மதியை தராது.
அதனால் பொறுமையோடு இருங்கள், நல்லதை அனுபவியுங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கான வரவுகள், இன்ப வரவுகளானது வந்து கொண்டே இருக்கும். இதற்கு மேலும் நான் உன்னை கஷ்டப்படுத்துவேன் என்பதை ஒரு நாளும் நினைத்து பார்க்காதே. இதற்கு மேல் நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டேன். இன்பத்தை மட்டும்தான் கொடுப்பேன், ஏற்றங்களை மட்டும்தான் கொடுப்பேன். இனி உன் வாழ்வில் எந்த ஒரு நிலையிலும் துன்பத்தை கொடுக்கவே மாட்டேன். நீ போராடும் போராட்டத்திற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்து விட்டது. உன்னை யாரெல்லாம் பேசினார்களோ அவர்களுக்கு மத்தியில் உன்னை வாழ வைத்து பார்ப்பது என்னுடைய ஒரு நல்ல பழக்கமாக ஆகிவிட்டது. இனி உன்னுடைய குடும்பம் முழுவதும் சிரிப்பு இருக்கும். எந்த ஒரு தவறும் இருக்காது. எந்த ஒரு தவறான ஒரு விஷயமும் இருக்காது. கவலை இல்லாமல் இரு, அமைதியாக இரு, சந்தோஷமாக இரு. நானே துணை, நானே உனக்கு வழிகாட்டி, அனைத்திற்கும் நானே. எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாமல் அமைதியாக இரு, நிம்மதியாக இரு. நான் செய்ய வேண்டியதை இந்த வாராகியானவள் எல்லா விஷயத்தையும் உனக்காக செய்து தருவேன். உன்னை எக்காலமும் வாழ வைத்து கொண்டு சந்தோஷமாக இருப்பேன். இந்த வாராகியை நம்பி வந்த எல்லோருக்கும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நிலையான வருமானமும் நிலையான ஏற்றங்களும் கிடைக்கும். எதையும் நினைத்து கவலைப்படாதே, நானே இருப்பேன் உனக்கு எப்பொழுதும் என்னாலும். ஜெய் வாராகி.